நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. டாடா.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்ற நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சமைக்க போறோம்னா வந்து ஜெனிமா, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்னமா சமைக்க போறோம்?
இன்னைக்கு நம்ம வீட்டில் சமைக்கிறதுக்கு வந்து மாவுளா மீனும் பாறை மீன் தான் எடுத்திருக்கோம். இதை பொறுத்த நம்ம சமைச்சு குடும்பத்தோட சாப்பிட போகிறோம். இப்போ எப்பவும் போல மீனை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து சமைக்கிறதுக்கு வந்து மாவுளா மீனும் பாறை மீன் தாங்க எடுத்திருக்கோம். மாவுளா மீனை குழம்பு வச்சு பாறை மீனை பொரிச்சு குடும்பத்தோட நாங்க சாப்பிட போறோங்க. நம்ம கடலுக்கு போற ஒரு மீனவனா இருந்தாலும் இப்படி வகையான மீன்களை வந்து நம்ம வீட்டுக்கு கொண்டு வர முடியாது. நம்ம வீட்டுக்கு கொண்டு வர மீன்கள் வந்து பொடி வகையான விலை குறைவான மீன்கள் தான் நம்ம வீட்டுக்கு கொண்டு வருவோம். இப்படி மீன்கள்லாம் வந்து நம்ம கடல் மேலதான் சாப்பிட முடியும் ஒழிய வீட்டுக்கு கொண்டு வர முடியாதுங்க. இப்படி மீன்கள்லாம் நம்ம வீட்டுக்கு கொண்டு வரணும்னா வந்து நம்ம படகுல அதிகமான மீன்பாடுகள் இருந்தாதான் இப்படி மீன்கள்லாம் வந்து நம்ம கொண்டு வர முடியும். நம்ம படகு 2.5 மாசம் கழிச்சு கடல்ல இறங்கி நமக்கு போன 2 கடலுமே மீன்பாடுகள் பரவாயில்ல. அதனாலதான் இப்படி மீன்கள் வந்து நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இப்ப இந்த மீன்களை வந்து நம்ம குடும்பத்தோட சமைச்சு சாப்பிட போறோங்க. தங்க முன்னாடி சமைச்சு சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
வாங்க சொந்தங்களை சமைச்சு சாப்பிடலாம்.
மீனை நம்ம நல்லா வெட்டி எடுத்துக்கிட்டாச்சு. உப்பு போட்டு உரசி கழுவிக்கிறோம்.
இப்போ மீன் குழம்பு வைக்கிறக்காண்டி இன்னொரு புளியை ஊற போட்டிருக்கோம், கரைச்சி எடுத்துக்கிறோம்.
எடுக்கு விளையாட இப்போ பண்ணிட்டேன்.
இப்போ நம்ம கூட்டி வச்ச குழம்பு அடுப்புல தூக்கி போட்டுக்கிறோம். இப்போ நம்ம குழம்புக்கும் மீனை பொரிச்செடுக்கிறதுக்கும் மீனை பிரித்து எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம பாறை மீனப்பெல்லாம் பொரிச்சு எடுக்க போகிறோம், மாவுளா மீனப்பெல்லாம் குழம்புக்கு போட போகிறோம். இப்போ மீன் பொரியலுக்கு வந்து நம்ம குழம்பு மசாலா தான் சேர்க்க போகிறோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம்.
நம்ம குழம்பு நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. மீனை போடுவோம்.
சூப்பராக இருந்துச்சுன்னா முழுவலையே வெளியே குச்சி மேலே ஊற்றி பண்ண போறேன்னு நான் பண்ண போறேன்னு.
தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம்.
வயிற்றுல வேணும்னா பால், பால் வயிற்றுல வேணும்னா பண்ண வேணும்.
இப்போ நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சு தாளிப்போம். இப்போ மீன் குழம்பு நம்மளுக்கு ரெடியாகி முடிஞ்சிருச்சுங்க. இப்போ மீன் பொரிக்கிறக்காண்டி தோசைக்கல் அடுப்பில் வச்சுக்கிறோம்.
சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து மாவுளா மீன் குழம்பு பாறை மீன் பொரியல் வச்சு தாங்க நம்ம சாப்பிட போறோம். என்னடா தங்க பிள்ளைல சாப்பிடுவோமா? சாப்பிடுங்க தான் என் தங்கங்களா.
விரவி
இறங்கி தரவா? உங்களுக்கு வேற வேலையே இல்லை.
எனக்கு தான்.
சரி சரி, இந்த அக்காவுக்கு விரைவி கொடுத்துட்டு உனக்கு.
அவங்க கையில தானே வெடி குட்டியா இருக்கு.
சரி சரி, இனி வந்து உனக்கு ஃபர்ஸ்ட் விரவி தந்துடுறேன். என்னத்தா?
விரவி திங்கிறத விட அள்ளி தின்னாதான் வயிறு நிறையும்.
எனக்கு வெடி குடிப்பில்லை, எனக்கு அடிக்க தோடு பண்ணுது.
நான் சரி, நான் சொல்றதை கேளு. எப்பொழுதும் இந்த அப்பா அம்மா அள்ளி திங்கிறோம்ல, அதே மாதிரி நீங்க அள்ளி சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். விரவி விரவி கொடுத்தோம்னு நினைச்சுக்கவேன் நல்லா இருக்கு. சாப்பிடுங்க தான் தங்கங்களா. ஏன் என்னாச்சு?
கத்துறா.
யாரு? தங்கச்சி தான், நம்ம தங்கச்சி தானே. பொறுமையா அள்ளி சாப்பிடுங்க. சொந்தங்களே, நம்ம ஜெனி வச்ச மாவுளா மீன் குழம்பு பாறை மீன் பொரியல் அவ்வளவு ஒரு அருமையா வந்திருக்குங்க. நம்ம சமைச்ச இந்த ரெண்டு மீன்கள்ல உங்களுக்கு ஃபேவரட் மீன் எது அப்படின்னு சொல்றதா கமெண்ட்ல சொல்லுங்க. தங்க பிள்ளைகளா, அம்மா வச்ச மாவுளா மீன் குழம்பு பாறை மீன் பொரியல் எப்படா இருக்கு?
செம்மையா இருக்கு.
செமையா இருக்கா? உங்களுக்கு எப்படித்தான் இருக்கு?
ஒரு கோபம்.
கோவத்துல இருக்காங்களுக்கு எல்லாத்தையுமே வாங்கிக்கிறீங்க, கோவமும் போட்டுக்கிறீங்களா? அள்ளி சாப்பிடுங்க தா, நீங்க அள்ளி சாப்பிடுங்க தா.
எனக்கு கொஞ்சம் தான் இருக்கு.
ஆமா, அள்ளி சாப்பிடுங்க தா.
இன்னைக்கு நாங்க வச்ச மாவுளா மீன் குழம்பும் பாறை மீன் பொரியலும் எப்படி இருந்துச்சு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன்.
நன்றி. தொடர்ந்து வீடியோ பார்க்க என்ஜாய் பண்ணுங்க. டாடா.
இவரு யாரு?
தங்கம். அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.